மனவிருப்பங்கள் தந்திடுவார், உன் ஆலோசனை நிறைவேற்றுவார். மனவிருப்பங்கள் தந்திடுவார், உன் ஆலோசனை நிறைவேற்றுவார். உன் காரியம் வாய்க்கச் செய்வார், உன் வேண்டுதல் நிறைவேற்றுவார். உன் காரியம் வாய்க்கச் செய்வார், உன் வேண்டுதல் நிறைவேற்றுவார். நிறைவேற்றுவார், வாய்க்கச் செய்வார், என் தேவனே வாய்க்க செய்வார். நிறைவேற்றுவார், வாய்க்கச் செய்வார், என் தேவனே வாய்க்கச் செய்வார். என் தேவனே வாய்க்கச் செய்வார்.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே உங்கள் ஒவ்வொருவரை நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை தியானத்திற்காக நாம் ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் 20ஆம் சங்கீதம் அதனுடைய 4வது வசனம் இப்படியா சொல்லுகிறது: அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை நேரத்திலும் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்களுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்களுடைய மன விருப்பம் எப்படியா இருக்க வேண்டும்? தேவனுடைய சித்தத்தின்படி இருக்க வேண்டும். அவருடைய மன விருப்பத்தின்படி முதலாவது இருக்க வேண்டும். அப்படி என்றால் நிச்சயமாக உங்களுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். அவருக்கு சித்தமில்லாத காரியங்களை, அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் கேட்கும் பொழுது ஒருபொழுதும் அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இந்த காலை நேரத்திலும் அவருடைய சித்தத்தை உணர்ந்து உங்களுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். இரண்டாவதாக உங்களுடைய ஆலோசனைகளை அவர் வாய்க்க செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக தேவ சமூகத்திலே நீங்கள் ஆலோசனைகளை பெற்று ஒவ்வொரு காரியத்தையும் இந்த நாட்களிலே செயல்படுத்தும் பொழுது அந்த காரியங்களை வாய்க்க செய்வார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.